கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. ரெண்டு குறிப்பேடு இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணக கடவுள் நீரே அன்றோ? நீரே நாடுகளின் அரசுகள் அனைத்தையும் ஆள்பவர். நீரே வலிமையும் ஆற்றலும் வாய்ந்தவர். உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. மோவாபியரும் அம்மோனியரும் அவர்களுடன் மெயோனியரும் ஒன்று சேர்ந்து யோசபாத்துக்கு எதிராக படையெடுத்து வந்தனர். சிலர் அதனை யோசபாத்திடம் கூறினர். யோசபாத்து அச்சமுற்று ஆண்டவரை வேண்டி யூதா மக்கள் அனைவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். ஆண்டவரை நோக்கி, எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, அனைத்தையும் ஆள்பவர் நீரே, உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது என்றார். அப்போது ஆண்டவரின் ஆவி, இப்பெரும்படையினரை கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம். இப்போர் உங்களுடையது அல்ல, கடவுளுடையது. அதே போன்று யோசபாத்திற்கு எதிராக வந்த படைகள் அனைத்தும் தானாகவே வெட்டுண்டு மடிந்தனர். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் செய்தார். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய குடும்பத்திலும் பணிபுரியும் இடத்திலும் நம்மை சுற்றிலும் அநேகர் நமக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் நாம் அவர்களை குறித்து அஞ்சாது யோசபாத்தை போன்று இறைவனை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் எந்த நாட்டு மன்னரையும் நோக்கி ஓடவில்லை, விண்ணக கடவுளையே நோக்கி ஓடினார். நாமும் இறைவனை நோக்கி பார்த்தால் நாம் எதை குறித்தும் அஞ்ச தேவையில்லை. எவ்வளவு பெரிய படைகள் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் இறைவனே நம் சார்பாய் யுத்தம் செய்வார். அவரை எதிர்த்து நிற்க யாராலும் இயலாது. அன்பு இறைவா, அனைத்தையும் ஆள்பவர் நீரே. எங்களை எதிர்த்து வரும் அனைத்து பிரச்சனைகளையும் முறியடித்து நீரே எங்கள் சார்பாக நின்று யுத்தம் செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.